ஜென்டில்மேன் நான் நான் பேச தகுதி இருக்கு. நீ திருட்டு பையன், முள்ள மாதிரி பையன், மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சா நீ, உனக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்? மரம் ஏறினார் இல்லையா இருபத்தஞ்சு அடி, அவருக்கு என்ன தேவையா? ஆ?
இல்லை, இது ஒரு விளம்பரமாக தானே பார்க்கப்படும்.
விளம்பரமே கிடையாது. விழுந்தா செத்து போயிடுவாரு. என்ன விளம்பரங்கிறியா? எதுக்கு அவ்வளோ சீமானுக்கு பத்து வயசு புள்ள சொல்லுவான் சார், சீமானம் எனக்கு பிடிக்குமா சார், அதை பேசணும். விஜய் பிடிக்கும்னு சொல்லுவானா? உங்க சொத்தை என்ன ஒன்று நீ நன் ஆஃப் the நடிகர் சார், அவன் படத்தை காட்டிட்டு போயிடுவான் சார்.
விஜயும் எல்லாருக்கும் பிடிக்குது இல்லை?
ஆண்ட அரசும் ஆளுகின்ற அரசும் இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டை வித்துருவேன். சீமான் மாதிரி ஒரு ஆள் இருந்தால் கேள்வி கேட்கறது இருக்கிறனால தான் பயப்படுறான். தமிழ்நாட்டில் வந்து மக்களை ஏமாற்றக்கூடாது நடிகர்ன்ட்டு எம்ஜிஆர் மாதிரி எல்லாம் ஆக முடியாது. நீ ஏக காலத்தில் என்ன செஞ்ச? விஜய்னா ஓட்டு போட்டுருவாங்களா? சீனில் வரணையா?
தமிழர் பட்டியலில் எடப்பாடி, விஜய் அவர்கள்லாம் வராங்க.
ஆ,
இதை தாண்டி சீமான் அவர்களை மட்டும் உயர்த்தி பிடிக்க என்ன காரணம்?
சீமானுக்கு உயர்த்தி பிடிக்க ஒரே காரணம், மக்கள் நாடி துடிப்பை அறிஞ்சாலும் புரிஞ்சாலும் தெரிஞ்சாலும் விவசாயத்தை குடும்பத்தில் உள்ளாள் ஒரு மக்களுடைய மனநிலையை புரிஞ்சு இந்த இடத்துல ஒரு தவறு நடக்குதா, என்க்ரோச்மெண்டா, இடிக்க போகிறாங்கன்னா, ஒரு பிரச்சனை நடக்குதா, அந்த ஸ்பாட்டுக்கு சீமானுக்கு தகவல் சொல்கிறாங்க. ஸ்பாட்டுக்கே வர்றாரு, செய்கிறாரு, செய்யலை, கேட்குறாரு, கேட்கலை, அந்த இடத்துல வந்து நிற்கிறாருல்ல.
இப்போது என்னென்னா, சீமான் அவர்கள் இங்கே இந்த கல் அவரே பனைமரம் ஏறி கல் இறக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வு நடத்தியிருக்காரு.
சரி,
இதை சார்ந்து நம்ம சமூக வலைதளங்களில் பார்க்கும்போது கூட ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுறாங்க.
ஆ
என்னென்னா, விஜய் பாருங்கள், பசங்க படி படிக்கிற பசங்களை ஊக்கப்படுத்துகிற விதமாக பரிசு கொடுக்குறாரு.
ஆ
இவர் குடிக்க வைக்கிறதுக்கு இங்கே கல் ம கல் பனை மரத்தில் ஏறி கல் இறக்கி கொடு கொடுத்து குடிக்க வைக்கிறாரு அப்படின்னு கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க.
சரி சரி.
இது நீங்கள் எந்த விதத்துலங்க ஐயா பார்க்குறீங்க?
அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஈழத்தமிழர் பிரச்சனை நடக்குது சார். அதுவரை சினிமாவில் நடித்தார் சார் சீமான். அவர் செந்தமிழ் சீமான் சினிமா துறையில் இருந்தார். தமிழனுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் நடிகர் தொழிலை தூக்கி எறிஞ்சிட்டார். ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ஆரம்பிச்சிட்டார், மக்கள் பணியில் இறங்கிட்டார். அதனால் விஜய் இதுவும் கம்பேர் பண்ணாதீங்க. விஜய் இத்தனை வருஷம் என்ன பண்ணார்? ஒரு கோடி, அதாவது இப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது லட்சம் கோடி வச்சு வச்சிருக்காரு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கோடி பிரசன்டில் அவர் சொத்து மதிப்பு. வீட்டுக்கார அம்மா, மாமனார் எல்லாம் லண்டன் சிட்டிசன். தமிழ்நாட்டில் வந்து மக்களை ஏமாற்றக்கூடாது நடிகர்ன்ட்டு எம்ஜிஆர் மாதிரி எல்லாம் ஆக முடியாது. நீ ஏக காலத்தில் என்ன செஞ்ச? விஜய்னா ஓட்டு போட்டுருவாங்களா? சீனில் வரணையா? மரம் ஏறினார் இல்லையா இருபத்தஞ்சு அடி, அவருக்கு என்ன தேவையா? ஆ?
இல்லை, இது ஒரு விளம்பரமாக தானே பார்க்கப்படும்.
விளம்பரமே கிடையாது. விழுந்தா செத்து போயிடுவார். எப்படி விளம்பரம்? இது விளம்பரமா? அது மக்கள் விழிப்புணர்வு. அதாவது சார், டிஆர் பாலு, கனிமொழி, ஜெகதரச்சன் இந்த மாதிரி அவங்கள டிஸ்டிலரி இண்டஸ்ட்ரி ஆரம்பித்த உடனே கல்லை தடை பண்ணுறான். கல்லில் ஒன்று ஒன்று தடை பண்ணுறது இவன் வியாபாரத்துக்கு தடை பண்ணான் சார். கல்லை வியாபாரம் பண்ணால் நம்ம தொழில் கெட்டு போகும். இப்போ ஒன்றும் கிடையாது. நீங்கள் சாராயத்தை கொண்டு போய் சர்ஜிக்கல் பண்ணுங்கள், அதில் என்னென்ன வேதியியல் மாற்றம்னு சொல்கிறேன் உங்களுக்கு. கிட்னி ஃபெயிலியர் ஆகும், பொம்பளை குழந்தை பிறக்காது, லீவர் பிரச்சனை வரும், மயக்கம் வரும், குடும்பிக்கு அதிகமாக போய் தமிழ்நாட்டு உடனே படுத்துட்டா சார். புரியுங்களா? அதாவது கலைஞர் பிள்ளைக்கு அப்புறம் தான் மதுபான கடையை டெவலப்மெண்ட் பண்ணுறான். சொல்கிற புரியுங்களா? அவன் சகா அவனுடைய சகாக்களை வச்சு பண்ணுறான். கல்லு கடையை வளர்ச்சியில் விட்டோம்னா நம்மளோட வியாபாரம் படுத்துரும். இதுதான் ஃபண்டமெண்டல்ஸ். கல் வந்து பாதிப்பே கிடையாது. அதில் பனை மரத்தில் பார்த்துக்க நுங்கு வருது, பனங்காயை பழுத்தா பனம்பழம் வருது, அதை மண்ணுக்குள்ளே வச்சா பனம் கிழங்கு வருது. அஞ்சாறு மெடிசன் அது உங்களுங்களா. அந்த கீத்தை விட்டுனா வீடு கட்டலாம். இந்த மாதிரி பன்முகம் பண்ணுறது. இப்போ நான் தூத்துக்குடியிலேருந்து வரும்போது பார்க்குறேன், கிட்டத்தட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு ட்ரில்லியன் மரம் இருக்குது. இதை அரசாங்கம் பாதுகாக்கலை. எல்லாம் தண்ணி இல்லாமல் அதாவது டேமேஜாக இருக்கணும். அதனால சீமான் இந்த மாநாட்டை பெஸ்ட், வெரி வெரி பெஸ்ட்டு. அவன் தமிழங்க, தமிழ் நாட்டை ஆண்டவன் எவனுமே தமிழே இல்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் சொத்து எடுத்துக்கங்க. காமராஜ் தமிழ்நாட்டை ஆண்டார் சார். அவர் காலத்தில் தான் தொழில்துறையை வழங்குச்சு. ஏன்னா மத்திய அரசு நேரோட குளோஸாக இருந்து எல்லா இண்டஸ்ட்ரீஸும் அவர்னால தான் புது தமிழ்நாட்டில் வந்துச்சு. அவர் என்ன பண்ணாருனாக்கா குழந்தைய படிப்பை கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் காமராஜை பற்றி தான் பேசணும். ஏன்னா இந்த தென் தென் சீமையில் வந்து காமராஜனுடைய பொறுப்பு அதிகம். அதாவது இலவச கல்வி ஐம்பது அறுபதில் கொண்டு வர்றாரு. ஆயிரத்தி ஐநூறுரூவா மாத வருமானம் இருந்தால் இலவச கல்வி, தொழிற்கல்வி, மெடிக்கல் காலேஜு, பதிமூணு டேமு சொல்கிற அப்படிங்களா. சாத்தனூர் டேம் கூட அதில் உள்ளடக்கம். நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் திறந்தது. இப்போ ஏவாவில் திறந்த அதே அண்ணாமலையில் பதினாறு நாளில் போயிடுச்சு. அதை கேள்வி கேட்க ஆளு கிடையாது. ஆளுகின்ற அரசே கிடையாது சார். திருட்டு பயலுக சார். ஆண்ட அரசும் ஆளுகின்ற அரசும் இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டை வித்துருவேன். சீமான் மாதிரி ஒரு ஆள் இருந்தால் கேள்வி கேட்கறது இருக்கிறனால தான் பயப்படுறான். போலீஸ் உள்ளே வந்து நிப்பாட்டுச்சா? ஏன் நிப்பாட்டலை? தனிநபர் சொத்து இது, இவருடைய மரம், இவர் கல் இறக்கலாம், அந்த ரைட்ஸ் இருக்குது. அதை தடுக்க தாசில்தாருக்கே பவர் கிடையாது. சொல்கிறோம் உங்களுக்கு புரியுங்களா? கல்லுனால பாதிப்பே கிடையாது சார். கல் வரணும். கல் வந்து அந்த சாராய கும்பலாக ஓடிடுது சார். சொல்கிறோம் உங்களுக்கு புரியுங்களா?
இதுவும் மது தானேங்க ஐயா, இதுலேயும் மது.
மதுவே கிடையாது. யார் சொன்னது? ஒருத்தன் கோர்ட்டுக்கு போனான் சார். மதுபானத்தில் என்னென்ன இருக்குது கல்ச்சர் பண்ணி காட்டுறாங்க. நான் கோர்ட்டில் போய் கொண்டு போய் அதை காட்டவே கிடையாது. சீஃப் செக்ரட்டரி சொல்கிறேன், தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரி சொல்கிறேன், மதுபானத்தை த ரொம்ப மோசமாக நடக்குது சார். இருபத்தி நாலு மணி சாராயம் ஓடுது சார். இப்போ முதல் வந்து மதுபானம் கிடையாது சார். இப்போ வந்து அதாவது என்ன பண்ணுறாங்க, இந்த பதினொன்று டு போகணும் மனமகிழ் மன்றம்னு வச்சுருக்காங்க. அது எப்படின்னா அதே சாராயத்தை இங்கே வாங்கி குடிக்கிறான். சில பேர் கடைக்கு போகாதவங்களாம் இளைஞர் சூழல்லாம் போகிறான். அதனால் தமிழ்நாட்டில் எல்லாம் மல்டி ஆகிட்டான் சார். வேலை இல்லை சார். சாராயத்தை குடிச்சு குடும்பமே கெட்டு போச்சு சார். இனிமேல் குழந்தை பிறக்காது சார். இப்போ பயங்கர அதாவது மருத்துவத்துறை க்ளோஸ் ஆயிருச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் வந்து இன்றைக்கி இதை செஞ்சிருக்காருன்னா இது ஒரு விழிப்புணர்வு. இந்த மக்கள் சிந்திக்கணும்.
இது விழிப்புணர்வா விளம்பரமா?
விளம்பரமெல்லாம் கிடையாது சார். விளம்பரமாக போடு வச்சா போதும் சார். மரத்தில் ம மனுஷங்க ஏறுறாரு இறங்குறாரு, இது என்ன விளம்பரம்? இத்தனாயிரம் மக்கள் வந்து நிற்கிது, என்ன விளம்பரங்கிறியா? எதுக்கு அவ்வளோ? சீமானுக்கு சின்ன சார் சார் கடல் கோடி தொண்டன் பத்து வயசு புள்ள சொல்லுவான் சார், சீமானம் எனக்கு பிடிக்குமா சார், அதை பேசணும். விஜய் பிடிக்கும்னு சொல்லுவானா? உங்கள் சொத்தை என்ன ஒன்று நீ நன் ஆஃப் the நடிகர் சார்.
விஜயும் எல்லாருக்கும் பிடிக்குது இல்லை?
அவன் பணத்தை காட்டிட்டு போயிடுவான் சார். ஒரு காலத்தில் நடிப்புல ஹிஸ்டாரிக்கெல்லாம் கொண்டாந்தா சிவாஜி எம்ஜிஆர். இப்போ பிரச்சனை சம்பாதிக்கிறான் சார். இரநூறு கோடி இன்கம் டாக்ஸ் கட்டுறாப்புல. நான் ஏன் விட்டு வர்ற நீ?
இல்லை அதையும் விட்டுட்டு வந்திருக்காருல்ல.
இத்தனை அந்த பணத்தை எழுதி கொடு. உனக்கு இப்போ சொத்து மதிப்பு ஆயிரத்தி எண்ணூற்றம்பது கோடி சொத்து மதிப்பு. ஒரு தெண்டுல்கர் விளையாட்டுத்துறை தெண்டுல்கர் கூட தத்தெடுத்து சாலை வசதி, கல்வி வசதி, போர் போட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கா சார். சினிமா துறையில் இப்போ இப்போ இந்த அந்த லாரன்ஸு இந்த பையன் அவங்க தம்பி இவங்கெல்லாம் எவ்வளோ செய்கிறாங்க, அரசியல் வரவங்க செய்கிறாங்க. அதனால அரசியல் ஒரு பதிமூணு வருஷம் களத்தில் இருக்கார் சார். சினிமா துறையை வந்து கரெக்டாக கேட்க ரெண்டாயிரத்தி எட்டுலேயே விட்டுட்டார். அதுக்கப்புறம் இவர் சினிமா நடிக்க போகல. ஏன்னா ஈழத்தமிழர் பண்ண சார் வருமானம் வேணும் சார்.
இல்லை, அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு படங்களில் நடிக்கிறார்.
ஒரு சில படங்கள் நடிச்சிருக்காரு சார். வடமாநிலத்தினுடைய இவருக்கு தொழிலுக்கு என்ன வருமானம், கட்சி நடத்தணும், எப்படி பண்ண முடியும்? ஒரே குறிக்கோள் தமிழ்நாடை செப்பனிடணும். தமிழ்நாடு குட்டிச்சோரா போச்சு. எல்லாம் வடநாட்டுக்காரன் வந்து அன்றைக்கி பாருங்க, நேற்று ட்ரெயினில் வரேன், ஒரு கமாண்ட் பண்ண எண்பது பேரும் எழுபது பேர் கர்நாடகா அயல் ஸ்டேட்டுக்காரன் இருக்கான். இதெல்லாம் வழிமுறைப்படுத்தணும். இயற்கை வளமும் குளோஸ் ஆயிடுச்சு சார். மண் இல்லை, ம எல்லா மலையெல்லாம் உடைக்கிறான் சார். புரியுங்களா? மலையே கிடையாது. ஹிஸ்டாரிக் பிளேஸ்லாம் க்ளோஸ் பண்ணுறான். இப்போ பார்த்தீங்கன்னா துரைமுருகன் எப்படி ரகுபதியை போட்டிருக்காங்க, மன உங்களுக்கு கனிம வளத்தோட இப்படி ஒவ்வொருத்தனா போடும்போது அவன் சொத்து மதிப்பு என்ன கணக்கடியா? நீ இடி ரைடு அடியா, மோடி நீ என்ன மயிரா பிடுங்குறியா? கேட்க வேண்டியதானே. ஓ சொத்து இப்போ இப்போ வந்தார் சார் அமித்ஷா மதுரைக்கு வந்தார். அடுத்தது நாங்கள் தான் ஆட்சி அமைப்புன்னு சொன்னார். எப்படி நீ ஆட்சி அமைப்ப? தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி கால ஊனவே முடியாது. இந்த திருட்டு பயலுமெல்லாம் கேஸ் நடக்குன்னு எல்லாரையும் கூட்டி வச்சு அவங்களெல்லாம் கூட்டணிக்கு வச்சுக்கிட்டாரு. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் தமிழன் தான் ஆளணும். நான் உங்களை மறுதிருப்பியும் சொல்கிறேன், இதுவரை ஆண்டது தமிழன் கிடையாது யாருமே. காமராஜர் தவிர்த்து எல்லாம் அவன் பலாயிரம் கோடி சொத்து வச்சுட்டா கேட்கக்கூடிய ஆளும் திருடனு கேட்கக்கூடியவனே கேட்கல சார். புரியுங்களா? போலீஸும் திருடனும் ஒன்றா இருக்காங்க. இப்போ யார் கேட்டு யாருக்கு என்ன ஆகுது? யாருக்காவது வேலை கொடுத்தானா ஒரு தொழிற்கூடங்கள் கட்டினானா காமராஜ் பீரியடில் தான் சார் ஒரு ஃபேக்ட்ரி உங்களுக்கு வரிசையாக எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஊட்டியில் வந்து போட்டா புள்ளி இப்போ ஜப்பான் கொலாபரேஷன் அது மாதிரி இன்டெகல் கோச் ஃபேக்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா வெளிநாட்டில் போய் சுற்றுப்பயணம் பண்ணி காமராஜர் கொண்டு வந்தார், துப்பாக்கி தொழிற்சாலை கொண்டு வந்தார், என்எல்சியை கொண்டு வந்தார், ஆடுதுறை மணல் கொண்டு வந்தார், இந்த உங்கள் சிக்கரி யூனிட் காரைக்குடி, இந்த மாதிரி பல்வேறு தொழிற்கூடங்களை மத்திய அரசோட இணங்கி பல பேருக்கு மெடிக்கல் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ், உங்களுக்கு நூற்பாலைகள், சக்கரை ஆலைகள் எல்லாம் கொண்ட ஒரே ஆள் காமராஜர் தான் சார். அதை அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால் இந்த ம மலை மரமெல்லாம் பாதுகாக்கணும். புரியுங்களா? தென்னை மரமெல்லாம் பனை மரமெல்லாம் பாதுகாக்கணும், மண் வளத்தை பாதுகாக்கணும், இழந்ததை மீட்கணும். அதுக்கு ஒரே ஆள், வேறு ஆள் யாருமே கிடையாது சார். த செந்தமிழ் சீமான் தான் சார். ஸ்பாட்டில் வந்து நம்ம வந்து ஒன்றும் இல்லை, மெட்ராஸில் அனகாபுத்தூரில் வீடு இடிச்சாங்கல்ல, நீங்களும் வந்திருந்தீங்க. இப்போ ஸ்பாட்டுக்கு வந்தாரா இல்லையா? வேறு யாராவது நடிகர் வர முடியுமா? இங்கே ஒய் பிரிவோடு வர முடியுமா? இஜெட் பிரிவோடு வர முடியுமா? நான் கேட்ட கேள்விக்கு தண்ணி மனிதனே வந்தார். ஏறுறார், விழுந்தா கூட பரவாயில்ல, விழுந்தா கூட க்ளோஸ். எவ்வளோ பெரிய பாதிப்பு. ஐம்பத்தஞ்சு வயசில் பனை மரம் ஏற முடியுமா? முடியவே முடியாது. ஸ்டெமினா ஒத்து வராது. அதனால் வந்து இவரை நம்புகிறோம். இவரும் என்ன பண்ணால் கட்டமைப்பை வளர்க்கணும். பட்டி தொட்டிலாம் சீமானுக்கு வந்து ஆதரவு இருக்குது, சின்ன குழந்தையா இருந்தாலும். அதனால் அது மாதிரி தொடர்ந்து இயற்கை வளம் பாதுகாக்கணும், ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் பாதுகாக்க வேணும், இழந்த இழந்த இடத்தை நம்ம பெறணும். புரியுங்களா? அதிகாரம் உள்ள சம்பவத்தை பறிக்கணும் அப்படின்னு அதிரடியான ஒரே ஆள் சீமான் தான். இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா நாளைக்கு ஒரு சட்டை பிடிச்சி கேட்கலாம், ஒரு மாற்றுக்கிறதுக்கு நான் இவ்வளோ வந்து பேசுகிறேன்ல, நாளைக்கு உண்மையெல்லாம் சீமானே இருப்பேனா?
உண்மை நான் வந்து எதுக்குன்னா மக்களுக்கு தேவை, மக்களுக்காக பேசுகிறேன். பல பேர் என்னை வந்து யூடியூப்பில் என்னென்னமோ திட்டம், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. சரி,
இப்போ தமிழர் பட்டியலில் எடப்பாடி, விஜய் அவர்கள்லாம் வராங்க.
ஆ
இதை தாண்டி சீமான் அவர்களை மட்டும் உயர்த்தி பிடிக்க என்ன காரணம்?
சீமானுக்கு உயர்த்தி பிடிக்க ஒரே காரணம், மக்கள் நாடி துடிப்பை அறிஞ்சாலும் புரிஞ்சாலும் தெரிஞ்சாலும், விவசாயத்தை குடும்பத்தில் உள்ள ஆள், விவசாயம். அதனால ஒரு மக்களுடைய மனநிலையை புரிஞ்சு இந்த இடத்துல ஒரு தவறு நடக்குதா, என்க்ரோச்மெண்ட்டா, இடிக்க போகிறாங்கன்னா, ஒரு பிரச்சனை நடக்குதா, அந்த ஸ்பாட்டுக்கு சீமானுக்கு தகவல் சொல்கிறாங்க. ஸ்பாட்டுக்கே வர்றாரு, செய்கிறாரு, செய்யலை, கேட்குறாரு, கேட்கலை, அந்த இடத்துல வந்து நிற்கிறாருல்ல, அந்த ஆள் தான் நமக்கு தேவை. சொல்கிற போகிறீங்களா? கலெக்டராக இருந்தால் பங்களாவில் ஏசியில் உட்காந்துக்குவேன், டிஆர்ஓ ஜீப்பில் உட்காந்துக்குவேன், பிடிஓ எல்லாம் திருட்டு பயலுங்க. ஜென்டில்மேன் நான் நான் பேச தகுதி இருக்குது. நீ திருட்டு பையன், முள்ள மாதிரி பையன், மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சா நீ, உனக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்? புரியுதா புரியல எங்களுக்கு? ரோட்டா மறிச்சுதான் சார். இது எல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, கேட்க ஆள் இல்லை, எல்லாம் பயப்படுறாங்க பப்ளிக்கு. சட்ட சிக்கல் தெரியலை, ஒவ்வொருத்தனுக்கும் என்ன சட்டம் அப்படிங்கலாம் தெரியலை. அதனால் பப்ளிக் எதையுமே பேச முடியாத சூழ்நிலை காலங்கள்லாம் வருது. அதனால் கோயிலில் பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, குளத்துல பிரச்சனை, எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டா ஜாதி வாரியாக பிரிச்சுட்டான். எல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, சீமான் மாதிரி நூறு சீமான் வந்தால் தான் மாவட்டத்துக்கு ஒரு ஆள் வேணும். புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நான் ஒரு ஆள் முடிச்சுக்கோங்க.